அனைவருக்கும் வணக்கம். போன சனிக்கிழமை வந்து அணைக்கரை பாலத்தோட Update எடுத்து போட்டோம். அந்த பக்கம் மட்டும்தான் எடுத்து போட்டோம். அந்த அரியலூர் மாவட்டம் பாலத்தை தாண்டி உள்ள Update. இந்த சனிக்கிழமை வந்து சரி ரெண்டு பக்கமும் எடுத்துருவோம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். இது வந்து அணைக்கரை பாலம் ஆரம்பிக்க போகிற இடம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பெரிய பைபாஸ் மாதிரி வருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கெல்லாம் வேலை வந்து அணைக்கரை பாலம் முடிஞ்சால் மட்டும் பத்தாது, இந்த பைபாஸ் ஒர்க்கு முடிஞ்சால் தான் நம்ம வந்து பாலத்தை வந்து முழுமையாக பயன்படுத்த முடியும். அதனால் இந்த பைபாஸ் ஒர்க்கெல்லாம் ஓரளவு முடிஞ்சிருச்சு. பாலம் வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே ஓப்பன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே இந்த ஒர்க்கும் முடியணும். இங்கே வந்து ஒரு பாலம் ஒர்க்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து ஒரு அறுபது சதவீதம் தான் முடிஞ்சிருக்கு. அதுவும் சேர்ந்து முடிஞ்சால் தான் நம்ம அந்த பாலத்தை வந்து பயன்படுத்த முடியும். என்னாலும் போய் பார்ப்போம். கிட்டத்தட்ட இங்கெல்லாம் கம்ப்ளீட்டாக முடித்து டிவைடர்லாம் டிவைடரில் செடியெலாம் வச்சு தண்ணிலாம் ஊற்றி மெயின்டைன் பண்ணிக்கிட்டுருக்காங்க. அணைக்கரை பாலம் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த N H forty five C N H thirty சிக்ஸில் வந்து ஒரு பெரிய பாலம்னா இதாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறோம். ஒரு கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும் இந்த பாலம். கொள்ளிடம் ஆறு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப அகலமான ஆறு. அந்த ஆற்று மேலே வந்து பாலம் போட்டுக்கிட்டுறாங்க. இந்த ரோடு வந்து ரொம்ப வருஷமாக போடாமல் இருக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த ஆறு தான். இந்த ஆற்றுல பாலத்தை போடுறது எப்படி போடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தது. அதனால தான் இவ்வளோ நாட்கள் வந்து இவ்வளோ வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து என்ஹெச்ஏ வந்து இதை வந்து எடுத்து சவாலாக போடுறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் வேலை நடக்கணுங்க. எல்லாம் வந்து இங்கே வந்து ஒரு வாய்க்காலுக்கான இது ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒன்று முடியணும். எல்லாமே நெருக்கி ஒரு மாதத்துக்குள்ளே முடிச்சிடுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், இது அந்த பாலத்தோட தொடர்ச்சி தான் வச்சிங்களேன். போட்டுடணும், ரோடு போடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு இந்த வேலைகள்லாம். இன்றைக்கி வந்து நம்ம சனிக்கிழமை ஆறாம் தேதி போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்றும் வேலைகள்லாம் ஒன்றுமே நடக்கலை. இன்றைக்கி லீவ் விட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால் வந்து ஒன்றும் கூட்டம் இல்லை, ஒர்க்கர்ஸ்லாம் யாரும் இருக்கிற மாதிரி தெரியல.
அதனால் வந்து வேலைகள் வந்து ஆனால் மற்ற நாட்களில் வேலைகள் வந்து விரைவாக நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், இங்கெல்லாம் வந்து மேன் பவரோட மிஷின் பவர் தான் உங்களுக்கு வந்து இங்கே அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஆட்கள் வேலை செய்யாத மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மிஷினரி தான் இங்கே ஃபுல்லாக அதிகமாக அதை வச்சு அப்படியே போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது பாலத்து, ஆற்றுக்கு மேலே உள்ள பாலம். இங்கே பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடு தெரியுது பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறோம். அந்த இது பேங்க் ரோடுக்கோட இது ஒரு பாலம், அது மட்டும் கட்டுற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுங்க, ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். வாகனங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. பட்டை நிறுவனத்தோட வாகனங்கள்லாம் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. பொது வாகனங்களுக்கு அனுமதி கிடையாது. சரி, அப்படியே கீழே போய் பார்ப்போம். பாலம் வந்து ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாக இருக்குது. கீழே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி தான் விடுமுறை அப்படிங்கிறனால பட்டேல் நிறுவன ஊழியர்கள்லாம் ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான ஆறுங்க. முதலைகள் இருக்குது. இந்த பக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் இதெல்லாம் குளிக்கிறதுக்கு not recommended ஆறு. எந்த ஆறுலையுமே குளிக்கக்கூடாதுங்க. எந்த ஆற்றுலையும் குளிக்கணும் அவசியமே கிடையாது. நீர்நிலைகள்லாம் குளிக்கிறதுக்கு தகுதி இழந்து இருபத்தஞ்சி வருடங்களுக்கு மேலாவது எல்லா நீர்நிலையும் கெட்டு போயிடுச்சு. அதனால் எங்கே போனீங்கனாலும் ஆறு குளம் எதுலேயுமே குளிக்காதீங்க. குளிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா குற்றாலத்தில் போய் குளிச்சுட்டு வாங்க. அதுதான் இன்னும் வந்து கொஞ்சம் பழமை மாறாமல் இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து ஆறுலாம் வந்து தன்னோட இயல்பை வந்து இழந்துருச்சு. மணலை தான் எல்லாத்தையும் அள்ளிட்டாங்க. அதனால் வந்து அதெல்லாம் குளிக்கிறதுக்கு தகுதியே இல்லாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், ஆறு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி வந்து இது இப்போதைக்கு குடிநீருக்காண்டி திறந்து விட்டாங்க. வீராணம் ஏரிலாம் இப்போ முழு கொள்ளளவோட இருக்குது. பாருங்கள், பாலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரம்மாண்டமாக ரெண்டு பாலம் தெரியுது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு நாள் தண்ணி ரொம்ப இல்லாத போது இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஆற்றுல இறங்கி எடுப்போம். கொள்ளிடத்தில் தண்ணி இல்லாமல் இருக்காது. சில நேரத்தில் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ வந்து இந்த பாலம் பகுதியில் வந்து தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்படியே கீழேருந்து எடுப்போம். சில நண்பர்கள் வந்து ட்ரோன் ஷாட்டு கேட்குறாங்க. ட்ரோனு கிடையாதுங்க நம்மள்ட்ட. இன்னொன்று, இந்த ஆற்றுலலாம் ட்ரோனை பறக்க விட்டோம்னா ஆற்றுக்குள்ளே விழுந்தாலும் விழுந்துடும், அது வேறு இருக்குது. அப்புறம் ட்ரோன்லாம் பறந்துச்சுன்னா அங்கே உள்ள செக்யூரிட்டிலாம் இங்கே என்ன தான் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ட்ரோனெல்லாம் பிடிங்கி வச்சாலும் வச்சுக்குவாங்க. அதனால் வந்து இங்கே பாருங்கள், இந்த பகுதி தாங்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
அங்கே வந்து ஆரஞ்சு கலர் சட்டை போட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு போல இருக்குது. என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார். ஃபோட்டோ எடுக்கிறேன் சார்ண்ணா. எவ்வளோ நாளில் சார் முடிஞ்சிடும் அப்படின்னு கேட்டேன். ஒரு மாதத்துக்குள்ளே, வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே முடிஞ்சிருங்க அப்படின்னாரு. இப்படி தான்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க எப்போ வந்தாலும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி எப்படியோ சீக்கிரமாக முடிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஓகே நன்றி சார்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புனோம். இதுதான் வந்து அணைக்கரை பாலத்தோட இந்த பகுதி, தஞ்சை மாவட்டத்தோட பகுதி. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்க அந்த பாலம். ஒன்று புள்ளி மூணோ ஒன்று புள்ளி அஞ்சோ சரியான கிலோமீட்டர் தெரில. நம்ம சப்ஸ்கிரைபர் பாய்ஸுக்கு தெரியும், போட்டு விடுங்க எவ்வளோ கிலோமீட்டருங்கன்னு. ரொம்ப அருமையாக இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர் இருக்காது, அது நல்லா கன்ஃபார்மாக தெரியும். இங்கே பாருங்கள், இந்த பட்டேல் நிறுவனம் லாரியை நிப்பாட்டிட்டு லாரியும் கழுவிட்டு அவங்களும் குளிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பகுதியை பார்க்க போகிறோம், அரியலூர் மாவட்டத்து பகுதி. இதுதான் இந்த பேங்க் ரோடு கரை. இந்த கரைக்கு இந்த பக்கம் உள்ளது வந்து வீடு இதெல்லாம் தோட்டம்லாம் அமைச்சிக்கலாம். இந்த பக்கம் அமைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த கரை போட்டிருக்குது. அதே மீறி சில பேர் ஆற்றுக்குள்ளே விவசாயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப வன்மையாக கண்டிக்க வேண்டியது. அதை வந்து ஒரு நாள் நம்ம ஆறு வந்து ஒரு நாள் ஒரு காட்டு காட்டிடும், இல்லை அரசாங்கம் வந்து ஒரு நாள் நோண்டிரும். அதனால் வந்து ஆறுகளை பாதுகாக்கணும். ஆற்று மண்ணெல்லாம் அள்ளவே கூடாது, ஸ்ட்ரிக்டாக சொல்லிடணும். போன கவர்மெண்ட்டில் கூட ஆற்று மண் அள்ளவே கூடாது, எம்சானில் கட்டுங்கன்னு எல்லா இடத்துலையும் எம்சானில் கட்டியிருந்தாங்க. இப்போ இந்த கவர்மெண்ட் வந்தோன்னா ஆற்று மண்ணில் அள்ள சொல்லி அலோடு கொடுத்துட்டாங்க. என்ன காரணம்னு தெரில. அடுத்த தடவை ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆற்று மணலில் கையை வச்சா ஒன்றும் வேலைக்கே ஆகாது. எல்லாத்தையும் அள்ளியாச்சு. எம்சாண்ட் இருக்குது, எம்சாண்டில் வீடு கட்டினா ஏஏசி பிளாக் இருக்குது, இன்டர்லாக் சிஸ்டம் இருக்குது, எவ்வளோ இருக்குது. இன்னும் இந்த ஆற்று மண்ணை அள்ளி அள்ளி இன்னும் நல்லா நான் வச்சுங்க. இந்த கொள்ளிடம் தான் இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கு குடிநீர் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதில் உள்ள மண்ணெல்லாம் அள்ளி தண்ணியை கெடுத்து தண்ணி குடிக்கிறது தகுதியில்லாத தண்ணியாக ஆக போகுது. அதான் நடக்குது பாருங்கள். இதுதான் இந்த பகுதியோட நிலைமை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? போன வாரம் சனிக்கிழமை எடுத்ததுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இன்னும் க்ளோஸாக வந்து எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், ஆற்றுல வந்து இங்கே வந்து மீன் பிடிக்கிறவங்க அதிகமாக இருக்கிறதுனால வந்து அவங்க வந்து இந்த நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க எங்கே நிற்கிறாங்களோ அங்கே நின்று நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துடணும். ரொம்ப அதிக பிரசங்கத்தனமாக ஆற்றுக்குள்ளே எல்லாம் இறங்குற வேலைலாம் வச்சுக்காதீங்க. ஏன் அடிக்கடி சொல்கிறாங்கன்னா, சில சில பேர்லாம் இங்கே வந்து காரை நிப்பாட்டிட்டு குளிக்கிறதெல்லாம் பார்த்தேன். ரொம்ப டேஞ்சரு. முதல்ல வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும், பெரிய உணவு நமக்கு கிடைக்கலையே, இது வரைக்கும் மீன் தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோன்னு. யாராவது வந்து குளிச்சிங்கன்னா அப்படி எடுத்துகிட்டு போயிடும். இன்னொன்று வந்து முதல்ல வந்து ரொம்ப சோம்பேறி. அதனால் இப்போ பக்கத்தில் இருந்தாலும் ஒன்றும் பண்ணலன்னு நினச்சிக்கிட்டாங்க. கொண்டு போய் காலை வாய்க்கிட்டு கொடுத்தீங்கன்னா இழுத்துரும். இந்த பாருங்கள், இந்த பகுதியில் எப்படி வேலை இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு பாலங்க. நேராக போனீங்கன்னா ஜெயங்கொண்டத்துக்கு இங்கேருந்து ஒரு வழி இருக்குது. அதான் இது இந்த ரோடு. இங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போன வீடியோவில் அந்த பக்கம் போனோம், இந்த வீடியோவில் இந்த பக்கம் போகிறோம். கீழே ரோடெலாம் போட்டு முடிச்சிருக்காங்க. மெயின்டைன் ஒர்க்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. பரவாயில்ல. எப்படியோ அந்த பட்டேல் நிறுவனம் ஊழியர் ஊழியர் சொன்ன மாதிரி ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும்னா ரொம்ப நல்லதாக போயிடுங்க. ஒரு ஒரு மாதம் முடிஞ்சுன்னா மக்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கையே வந்துடும். ஆஹா, ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க, பரவாயில்ல, இவ்வளோ நாள் போட்டு துன்பப்படுத்துனாங்களே அப்படின்னு மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். இங்கே பாருங்கள், ஃபுல் சைட்டும் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அந்த பேங்க் ரோடு வேலை மட்டும் நடக்குது. ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், பட்டை நிறுவன வாகனங்கள்லாம் வந்துட்டு போயிட்டுருக்கு. இரண்டு பாலமும் முடிஞ்சிருச்சுங்க. இது எப்படி இருக்குன்னு தெரில. த்ரீ வே த்ரீ வேவாக இருக்கா இல்லை டூ வேவாக இருக்கான்னு. ஏன்னா சில இடத்துல டூ வேவாக போட்டுறாங்க பாலத்து மேலே, ஆற்று பாலத்து மேலே. இது முடிஞ்சோடனே தான் போய் பார்க்கணும். இங்கேருந்து பார்த்தா சரியாக தெரியல, பார்ப்போம். ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் மற்ற வாட்ஸ்அப் குரூப்லேயும் போடுங்க. பழைய வீடியோவும் போய் பாருங்கள். இப்போ உள்ள கட்டிடம் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு, பழைய இதில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள்.